பதினெண் கீழ்கணக்கு மற்றும் பதினெண் மேல் கணக்கு, இது ரெண்டுக்குண்டான டிஃப்ரென்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இதில் பதினெண்டு மேல் கணக்கு எடுத்தீங்கன்னா பத்து பாட்டு மற்றும் எட்டு தொகை இருக்குது. இதில் பத்து பாட்டில் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, புறநானூற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதில் நக்கீரர் இரண்டு பாட்டு எழுதியிருக்காரு, உருத்திரங்கனார் ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. இது போக முரத்திரங்கனார், நல்லூர் நல்லாதனார், நப்பூதனார், மாங்குடி மருதனார், கபிலர், பெருங்கௌசிகனார் இவங்கெல்லாம் இதில் இடம்பெறுவாங்க. இதே நம்ம எட்டு தொகை பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. நற்றிணையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெயர்கள் கிடச்சிருக்கு. குறுந்தொகையில் இரநூத்தஞ்சு புலவர்கள் எழுதியிருக்காங்க. ஐங்குறுநூறில் கபிலர் எழுதியிருக்காரு. பதிற்று பத்து, அகநானூறு, புறநானூறு இதுக்கு பல பேர் எழுதியிருக்காங்க. புறநானூறில் இன்க்ளூடிங் ஔவையார் கூட அதில் பாட்டு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பரிபாடலில் பதிமூணு புலவர்கள், கலித்தொகையில் நல்லாண்டுவனார் எழுதியிருக்காரு. இதே பதினெண்டு கீழ்கணக்கில் பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, திருக்குறள், ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கார் நாற்பது, கைநிலை களவழி நாற்பது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பதினெட்டு நூல்கள் இருக்குது. இதில் பதினோரு நூல்கள் அறநூல்கள் ஆகும். சிம்பிளாக சொல்லணும்னா பதினெட்டு மேல் கணக்குங்கிறது சங்க காலத்தில் தோன்றுது, பதினெட்டு கீழ் கணக்குன்னு சங்க மருவிய காலத்தில் தோணுது. சங்க காலத்தில் தோணுன கணக்கு எல்லாமே அகமும் புறமும் சார்ந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புலவர்கள் இன்னொரு புலவரை எப்படி ஆற்றுப்படுத்தினா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பதினெட்டு கீழ்கணக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அறச்செய்திகள் மட்டுமே இருக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் அறம், பொருள், இன்பம், வீடு இது மூன்றில் ஏதாவது ஒன்று குறைஞ்சது தான் பதினெட்டு கீழ்கணக்கில் இருக்குது.